ஹலோ
ஹலோ, வணக்கம் சார்.
சொல்லுங்க மேடம்.
யாருக்காக ஜ ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்காக மேம்.
பிறந்த தேதி, பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
பிறந்த தேதி எட்டு ஆறு
எட்டு ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
ஆ
பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
அஞ்சு இருபது பிஎம் மேடம்.
ஐந்து இருபது பிஎம். பிறந்த இடம் சார்?
ராசிபுரம்.
ராசி லக்னம் சொல்லுங்க சார்.
ராசி வந்து விருச்சிக ராசி மேடம்.
விருச்சக ராசி.
லக்கணமும் விருச்சிகம்.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் கேட்டை நட்சத்திரம்.
ஆ ஆமாங்க ஐயா.
நல்லா இருப்பீங்க,
ஆமாம். தன்னலமற்ற சேவைக்கு வணக்கம் ஐயா.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஆ ஆ நன்றிங்க ஐயா. சொல்லுங்க.
உங்களுக்கே வந்து வைகாசி விசாகத்துக்கு அடுத்த நாள் தானே பிறந்திருக்கு, ரெண்டாவது நாள் தானே பிறந்திருக்கிறீங்க. நல்ல ஜாதகம் தான்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து புளிஞ்சு எடுத்துருச்சு.
ஆமாங்க ஐயா.
சூ
கடன் ஓவருங்க ஐயா. கடன் தீருமாயா?
சூரிய தசை இப்போ தானே முடிஞ்சிருக்கு.
ஆ
சந்திர தசையில் இப்போ ராகு புக்தி முடியணும், முடிஞ்சிருச்சு அதுவும். அடுத்து இப்போ சந்திர தசையில் குரு புக்தி நடக்குது.
ஆ ஆ
இந்த சந்திரன் உங்களை வெளியே கொண்டு வந்துடுவார் கடன்ல இருந்து.
ஓ சந்தோஷம் ஐயா.
இந்த சந்திரன் கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவார்.
வெளியே ஆனால் நீச்சலாக இருக்குதுங்க ஐயா.
நீச்சன்லாம் பௌர்ணமி சந்திரனுக்கு நீச்சன் கிடையாதுன்றதை அடிக்கடி சொல்றேனே. சந்திரனை மட்டும் ஸ்தான பலத்தோடு புரிந்து கொள்ள வேண்டாம். அங்கே நீச்சனாக இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார்ல.
ஆ ஆ ஆமாங்க ஐயா. ஆ
சந்திர தசையும் செவ்வாய் தசை கூட உங்களுக்கு யோக தசை தான். அப்படி ஒன்றும் பெரிய கெடுத கெடுபலங்களை செய்யாது. லக்னாதிபதி உச்ச
ஐயா நீங்க டிவியில சொல்றீங்க செவ்வாய் உச்சனோட ராகு சேர்ந்து பாவத்துமாயி ஆறை பார்த்து பாவத்தை இது வைப்ரேட் பண்ணிடுவாருன்னு சார் ஐயா.
சரி, லக்னாதிபதி பலவீனம் கரெக்டு தான், சரிதான்.
ஆமாங்கய்யா.
லக்னம் எப்படி இருக்கு?
ஆ ஓ லக்கணத்தில் குருவும் சந்திரனும்.
லக்னம் சுபத்துவமா இருக்குல்ல.
ஆமாங்கய்யா. பாதி ஐம்பது.
இந்த கை போனால் அந்த கை இருக்குல்ல,
ஆ ஆ ஆ
இந்த கண்ணு போனால் அந்த கண்ணு இருக்குல்ல.
ஆமாங்கய்யா. ஆ
லக்னமும் பாபத்துவம் அடைந்தால் தான் கீழ்நிலை. ஜோசியத்தில் கொஞ்சம் கொஞ்சோண்டு மட்டும் மூளை இருந்தால் கூட போதும்.
ஆ ஆ ஓஹோ.
லக்னம் பாபத்துவமாக இல்லை.
ஆ ஆ
லக்னாதிபதி உச்சனாத்தான் இருக்கிறார், ஸ்தான பலத்தோடு இருக்கிறார்.
ஆ ஓகே.
லக்னாதிபதி ஸ்தான பலத்தோடு இருக்கிறது என்ன சில நிலைகளில் ஸ்தான பலம் பங்கமாகக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஸ்தான பலம் பங்கமாச்சுனாலே நேர் எதிர் அமைப்புகள் ரெண்டு டிகிரிக்குள்ளே சேர்ந்து இருக்கிறார்.
ஆமாங்கய்யா.
நீங்கள் கொஞ்சம் பயந்தாங்குழி
செவ்வாயினுடைய தோற்றம் இருந்தாலும் ஐயா சொன்ன மாதிரி பயந்தாங்குழி தான் ஐயா.
பயந்தாங்குழி. இதைத்தான் நான் வந்து அந்த காரக ஆதிபத்திய அமைப்புகளை அதுக்காக பயந்தாங்குழின்னா மனசாட்சி உள்ளவன்,
ஆ ஆ ஆமாங்க ஐயா.
கெட்டதுக்கு பயந்தாங்குழி, வீண் வம்புக்கு போகாதவர்.
ஆ சரிங்க. ஆ
இதே விருச்சிக லக்னத்துடைய குணம் என்னன்னா, தன் காலை மிதிச்சிட்டான்னா அவன் காலை வெட்டுறது தான் விருச்சிக லக்னத்துடைய குணம்.
ஆ
நீங்கள் விட்டுட்டு வந்துடுவீங்க, சரி போனா போகிறான், அதான் பயந்தாங்குழி.
ஆமாம் அவன் இப்போ தேவையில்லாத டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க ஐயா.
இதுதாங்க, இது விருச்சிக லக்னத்துடைய குணம் இல்லை.
ஆ ஆ ஆமாங்க ஐயா.
விருச்சிக லக்னத்தோட குணம் பஸ்ஸில் ஒருத்தன் காலை மிதிச்சிட்டான்னா பஸ்ஸை விட்டு இறங்கினவனா அவன் காலை வெட்டுறது, இல்லைன்னா பஸ்ஸுக்குள்ளேயே காலை வெட்டுறது.
ஆ ஆ அது ஆ
அந்த குணங்கள் செவ்வாய் பாபத்துவம் அடையும் போது அப்படியே நேர்மாறாக மாறுகிறது அப்படிங்கிற அந்த காரகத்துவ ஆதிபத்திய அமைப்புகளை புரிந்து கொள்ளும் போதுதான் உங்க ஜாதகம் நல்ல ஜாதகங்க.
ஆ ஆ
லக்னாதிபதி பலவீனமாக இருக்கிறார் உண்மைதான், ஆனால் லக்னம் சுபத்துவமாக இருக்கிறது.
ஆ ஆ
எல்லாவற்றிலும் சில நிலைகளில் இரண்டு அல்லது மூன்று அமைப்புகளை இணை துணை அமைப்புகளாக கொண்டிருக்கக்கூடிய ஜாதகம் ஜோதிடம்.
ஆ ஆ ஓகே.
அதனால கவலைப்படாதீங்க. சந்திரதசையுடைய முடியும் போதே சந்திரன் அங்கே நீச்சமாக இருந்தாலும் கூட அவர் ஒரு நிலையில் குரு சுக்கிரன் கலப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்கிறார் அவர். ஆனால் சர்வ நிச்சயமாக இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து எந்த ஒரு விருச்சிக ராசிக்காரரும் அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றார் போல நன்றாக இல்லை என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் கோச்சாரத்தில் விருச்சிக ராசிக்காரனை கடுமையாக பாதித்து விட்டது. இந்த இடத்துல சூரியன் சனி சேர்ந்தாலே அப்படி ஒன்று நல்ல பலன்கள் இருக்காது அப்படின்னு தானே சொல்றேன். இந்த இடத்தில் சூரிய திசை உங்களை ஒரு பெரிய கடன்கார அமைப்புகளில் தான் உங்களை தொழில் ரீதியிலான கடன்கார அமைப்புகளாக மாற்றி இருக்கும். சந்திர திசை படிப்படியாகத்தான் மேலே கொண்டு வரும். சந்திர திசை கேது பக்தியிலிருந்தே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள். இந்த சந்திர திசை முடியறதுக்குள்ளேயே கடன் தொல்லைகள் விலகும். நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.